திட்டமிட்ட தாக்குதலாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கு. எப்படி திட்டமிட்ட தாக்குதல் என்றால், P M T இயக்கம் என்று வைத்திருக்கிற இசக்கி ராஜா என்பவர், அவருக்கு வந்து இந்த toll அன்னைக்கே அவங்க தீர்மானிச்சிருக்கிறாங்க, இந்த tollgate டை நாம சந்தர்ப்பம் பார்த்து அடிக்க வேண்டும் என்பதாக தீர்மானித்திருக்கிறார்கள் என்பதுதான் நம்ம எடுத்துக்க வேண்டியது. இரண்டு பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவரும் வந்து ஒருத்தர் அதில் இருக்கிறார். அவருக்கெல்லாம் மண்டையில் அடித்து ரத்தம் அப்படியே ஊத்துது. இன்னொரு ஊழியருக்கு வந்து அதே மாதிரி காயம். அந்த tollgate டை பொறுத்தவரை அது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஜான்பாண்டியன் அவர்கள் எடுத்து நடத்தக்கூடிய ஒரு tollgate டாக சொல்லப்பட்டது. ஆனால் ஜான்பாண்டியன் அவர்களோடு இந்த இசக்கிராஜா என்பவர் தொடர்ச்சியாக ஒரு ஒரு மோதல் போக்குகளை கடைப்பிடித்துட்டு வர்றார் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டும். எல்லா ஊர்களுக்கும் போய் ஜான் பாண்டியனுக்கோ கிருஷ்ணசாமிக்கோ ஓட்டு போடாதீங்க என்பதாக பிரச்சாரம் செய்தவர் தான்.
அடையணும். எலெக்ஷன் வந்துட்டு இப்போ எலெக்ஷன் இப்போ வந்து பத்தாம் வந்துட்டு எலெக்ஷனு உங்களுக்கே நல்லா தெரியும். ஒரு ஆள் ஜெயிச்சா நான் தான் பாண்டியன் அப்படின்னு சொல்லி எங்க பாராளுமன்றத்துல போய் நான் தான் பாண்டியவன் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதா? இன்னொரு ஆள் ஜெயிச்சா தேவை மாதிரி எந்தெந்த ஊர்களெல்லாம் கவர்மெண்ட் வேலை பார்க்கணும் அத்தனை பேரையும் வழக்குல தூக்கி உள்ள போடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். பாண்டியர் நாடு மீடியா பார்வையாளர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் நேற்று முன்தினம் தூத்துக்குடி மாவட்டம் வாகைக்குளம் அருகே இருக்கக்கூடிய ஒரு சுங்கச்சாவடி, அந்த சுங்கச்சாவடியை அடித்து நொறுக்கி சுங்கச்சாவடியில் வேலை செய்யக்கூடிய அந்த ஊழியர்களையும் அடித்து படுகாயப்படுத்தியிருக்கிறது ஒரு கும்பல். இதனுடைய பின்னணி என்ன என்று நாம் பார்க்கிற போது, அதாவது தமிழகம் முழுவதும் நிறைய சுங்கச்சாவடிகள் இருக்கிறது. கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு சுங்கச்சாவடிகள், அதோடு இப்போது சமீபத்தில் வரக்கூடிய பனிரெண்டு சு சுங்கச்சாவடிகள் வரக்கூடியதாக இருக்கிறது. கிட்டத்தட்ட தொண்ணூறு சுங்கச்சாவடிகள் தமிழகத்தில் இருக்கு. இந்த சுங்கச்சாவடிகள் எல்லாமே ஒரு பகல் கொள்ளையாகத்தான் இதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. பகல் கொள்ளைதான் அடித்து கொண்டிருக்கிறார்கள். காரு போன்ற எல் அனைத்து வாகனங்களும் அதிகப்படியான வரி கட்டி தான் வந்து அந்த சம்பந்தப்பட்ட ஓட்டுநர் கா உரிமையாளர்கள் வந்து பயன்படுத்துகிறாங்க. அதை மீறி சுங்கச்சாவடிகளுடைய அந்த தொல்லை என்பது பெருந்தொல்லையாகத்தான் இருக்கிறது. சரி, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் அந்த tollgate அடிச்சிருக்காங்களா அப்படின்னா இல்லைங்க. இது ஒரு திட்டமிட்ட தாக்குதலாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கு. எப்படி திட்டமிட்ட தாக்குதல் என்றால், P M T இயக்கம் என்று வைத்திருக்கிற இசக்கி ராஜா என்பவர், அவருக்கு வந்து பிறந்த நாள் ஒன்று வருகிறது. இந்த பிறந்த நாளுக்கு நிறைய ஊர்கள்ல இருந்து அவர் அவர் வீட்டுக்கு போய் வாழ்த்து சொல்றதாக வராங்க. அப்போ இந்த இரண்டு நாட்களுக்கு முன்பே என்ன பண்றாங்க அப்படின்னா, இவருக்கு போஸ்டர் அடிச்சு ஒட்டுதாங்க. அப்படி போஸ்டர் அடிச்சு ஒட்டும் போது அந்த சம்பந்தப்பட்ட சுங்கச்சாவடியில போஸ்டர் ஒட்டுறாங்க. சுங்கச்சாவடியில வந்து அந்த tollgate வரி வசூல் செய்யக்கூடிய இடத்தில் வந்து ஒட்டுறாங்க. அதுக்கு வந்து அந்த ஊழியர்கள் எதிர்ப்பு தெரிவிக்காங்க, இங்க வந்து ஒட்டக்கூடாது என்ற என்பதாக சொல்றாங்க. அப்படி இரண்டு போஸ்டர் ஒட்டப்பட்டதாகவும் அதில் ஒரு போஸ்டர் வந்து அவங்க எடுத்து எடுத்துக்கிட்டதாகவும் இன்னொரு போஸ்டரை நீங்களே கிழிங்க என்று அப்போதே அவர்கள் வாக்குவாதம் செய்திருக்கிறார்கள். அந்த tollgate ஊழியர்கள் வந்து அந்த நாங்க கிழிக்க மா மாட்டோம் அப்படி மாதிரி வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இப்படிப்பட்ட நிலையில அந்த வாக்குவாதமானது இவர்கள் ரெண்டு நாள் கழிச்சு வர்றதுக்கு வந்து இந்த toll அன்னைக்கே அவங்க தீர்மானிச்சிருக்கிறாங்க, இந்த tollgate டை நாம சந்தர்ப்பம் பார்த்து அடிக்க வேண்டும் என்பதாக தீர்மானித்திருக்கிறார்கள் என்பதுதான் நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு. அப்போ இந்த நிலையில அவர் வந்து சம்பந்தப்பட்ட இசக்கிராஜாவும் அந்த tollgate டில் வந்து அந்த தேசிய அந்த வாரியம்னு ஒன்று இருக்குது, அந்த சாலை வாரியம், நெடுஞ்சாலை வாரியம்னு இருக்குது. அந்த வாரியத்தில் தான் வந்து இந்த tollgate லாம் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த பின்னணியில தான் அவங்க கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கி இலவசமாக பயணித்து கொண்டிருக்கிறார் என்பதாக வந்து அந்த tollgate டில் சம்பந்தப்பட்டவங்க வந்து சொல்றாங்க. அப்போ அவரை தாண்டி மற்றவர்களுக்கு வந்து அனுமதி இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஆனாலும் அன்றைக்கு இவர்கள் வந்து இசக்கிராஜா வீட்டுக்கு அந்த அவர்கள் தொண்டர்கள்லாம் போகும்போது அந்த சம்பந்தப்பட்ட பாதையை வந்து அகலப்படுத்தலை அப்படிங்கிறது தான் பிரச்சனை. tollgate டில் வந்து வந்து அனுமதிக்கலை அப்படிங்கிறது வந்து அங்கே இல்லை, அது பிரச்சனை இல்லை. tollgate டில் அனைத்து அனைத்து ஆட்களையும் வந்து அனுமதிச்சிருக்கிறாங்க. அனுமதிக்கும் போது அந்த tollgate பாதையானது வந்து அந்த பேரிக்காட்டெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க, அதை வந்து அகலப்படுத்தலை அப்படிங்கிறது அந்த வாக்குவாதம் ஆகுது. எல்லாம் கடந்து போயிட்டு திரும்பி வந்து ஏன் tollgate டை வந்து அகல அந்த பாதையை அகலப்படுத்தலை அப்படிங்கிறதாக வாக்குவாதம் நடந்து அந்த tollgate டையே வந்து சூறையாடக்கூடிய ஒரு நிலைமை தான் நம்ம பார்த்தோம். அடிச்சு கையில் கிடைக்கிறதெல்லாம் வச்சு அடிச்சு இரண்டு பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவரும் வந்து ஒருத்தர் அதில் இருக்கிறார். அவருக்கெல்லாம் மண்டையில் அடித்து ரத்தம் அப்படியே ஊத்துது. இன்னொரு ஊழியருக்கு வந்து அதே மாதிரி காயம். அப்போ இரும்பு கம்பியை வந்து இவங்க திட்டமிட்டே வந்து அந்த இவருடைய அந்த வாகனங்கள்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. அப்போ இது ஒரு திட்டமிட்ட தாக்குதலாகத்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. இவங்க வந்து tollgate டுக்கு வந்து யாரும் பணம் கொடுக்கக்கூடாது, பணம் இல்லாத tollgate டை உருவாக்குவோம் என்ற கொள்கையோடு இவர்கள் அந்த tollgate டை தாக்கவில்லை. அவர்களுக்கு அந்த எண்ணமும் அவங்களுக்கு அந்த சிந்தனை இருக்குமா என்பதாக கூட நமக்கு தெரியல. அப்படி ஒருவேளை அப்படி தாக்குதல் நடத்தியிருந்தா நம்மளே அவங்கள வரவேற்போம், சபாசன வரவேற்போம். ஒட்டுமொத்தமான tollgate டிலையும் பணம் கொடுக்காத ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்காக நீங்கள் இந்த மாதிரியான போராட்டங்கள்ல ஈடுபட்டா பரவாயில்ல. சமீபத்தில் கூட மக்கள் வந்து ஒரு tollgate டை சூறையாடினாங்க. எப்படி? tollgate வந்து சரியான சாலைகளே நீங்க போடலை, ஆனா tollgate டை போட்டு எங்ககிட்ட வரி வசூல் செய்யறதுக்காக வாரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் திரண்டு அந்த tollgate டை அடிச்சாங்க. அதை பற்றி உங்களுக்காவது தெரியுமா? அப்போ அப்படிப்பட்ட ஒரு கொள்கை ரீதியாக நின்று அந்த tollgate டை வந்து நீங்க தாக்குதல் நடத்தியிருந்தா பரவாயில்ல. அப்போ கூட ஊழியர்கள் வந்து அந்த தாக்குதலுக்குள்ளான ஊழியர்கள் வந்து பணத்துக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு நபர்கள். அவர்களுக்கு என்ன தெரியும்? எவனோ ஒருத்தன் வந்து tollgate டை உருவாக்குறான், எவனோ ஒருத்தன் அதை வந்து வாடகைக்கு எடுத்து அதை நடத்துறான். ஏது மரியாதவர்கள் அந்த tollgate டில் உட்காந்து அந்த காசுகளை வாங்கி போடுறான். இப்போதும் ஃபாஸ்டேக் வந்துருச்சு, நம்ம வந்து வேகமாக விட்டாலே போதும், அந்த ப நம்மகிட்ட இருந்து அந்த பணத்தெல்லாம் மிஷின் மூலியமாக பிடுங்கிடுறாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலையில இந்த தாக்குதலை பொறுத்தவரை, அந்த tollgate டை பொறுத்தவரை அது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஜான்பாண்டியன் அவர்கள் எடுத்து நடத்தக்கூடிய ஒரு tollgate டாக சொல்லப்படுகிறது. அது எனக்கு உறுதியாக தெரியல. ஆனால் இந்த நிலைமையில தான் இது இவர்கள் இதெல்லாம் இந்த ஜான்பாண்டியன் அவர்களோடு இந்த இசக்கிராஜா என்பவர் தொடர்ச்சியாக ஒரு ஒரு மோதல் போக்குகளை கடைப்பிடித்துட்டு வர்றார் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. ஏன்னா ஒரு சென்ற ஆண்டுல ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று அவர் ஜான்பாண்டியன் அவர்களை வந்து கண்டித்து ஒரு குழந்தைகிட்ட, ஒரு ஐந்து ஆறு வயது தான் இருக்கும், அந்த குழந்தைகிட்ட எழுதி கொடுத்து ஜானை கைது செய், ஜானை கைது செய் என்பதாக இவர் பக்கத்துல இருந்து அவர் சொல்ல வைக்கிறார். இதெல்லாம் அநாகரிகமாக இல்லையா? அப்ப இந்த நிலையில கடந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் என்ன பண்றாங்க அப்படின்னா, எனக்கு ஓட்டு போடு அப்படின்னு பிரச்சாரம் பண்றதுதான் வழக்கம். இவங்களுக்கு ஓட்டு போடுங்க, அவங்களுக்கு ஓட்டு போடுங்க, எங்கள் ஆதரவு பெற்ற வேட்பாளர் என்பதாக சொல்லித்தான் பழக்கம். ஆனா இவர் என்ன பண்றாரு, எல்லா ஊர்களுக்கும் போய் ஜான் பாண்டியனுக்கோ கிருஷ்ணசாமிக்கோ ஓட்டு போடாதீங்க என்பதாக பிரச்சாரம் செய்தவர் தான்.
அடையணும் எலெக்ஷன் வந்துட்டு இப்போ எலெக்ஷன் இப்போ வந்து பத்தாம் வந்துட்டு எலெக்ஷனு உங்களுக்கே நல்லா தெரியும். ஒரு ஆள் ஜெயிச்சா நான் தான் பாண்டியன் அப்படின்னு சொல்லி எங்க பாராளுமன்றத்துல போய் நான் தான் பாண்டியன்ல அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதா? இன்னொரு ஆள் ஜெயிச்சா தேவை மாதிரி எந்தெந்த ஊர்களெல்லாம் கவர்மெண்ட் வேலை பார்க்கணும் அத்தனை பேரையும் வழக்குல தூக்கி உள்ள போடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளு, தேவமாறு பூரா ரவுடின்னு சொன்ன ஆளு, தேவமாறு பூரா அது வந்து மோசமானவன் சொன்ன ஆளு, தேவர் ஜெயந்தி நடத்தக்கூடாதுன்னு சொன்ன ஆளு, இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் தன்னுடைய உடல்ல பூரா சாதி வெறிய சாதி வெறி பிடிச்சவங்க தான் இப்போதைக்கு வந்து வேட்பாளரா நிக்காங்க. யாருன்னு உங்களுக்கு தெரியும், புரியுதா உங்களுக்கு?
ரெண்டு வேட்பாளருமே ஊர் ரெண்டு வேட்பாளருமே வீட்டுக்கு வர முடியாது.
ஆஹ் அதனால இந்த ரெண்டு பேரையும் அதே மாதிரி சொல்றேன், இந்த ரெண்டு பேரும் ஜெயிச்சு ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் ஜெயிச்சாலும் நம்ம நிலைமை அரோகதி தான்.
அப்ப ஒரு சாதி ரீதியாக வந்து செயல்படக்கூடிய ஒரு பிணக்குகளை தொடர்ச்சியாக இங்க வந்து இரண்டு சமுதாயத்துக்குமான பிணக்குகள் இருந்துகிட்டே இருக்குது. அந்த பிணக்குகளை அதிகப்படுத்துகின்ற வேலையை இது போன்ற நபர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதைத்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அப்ப இவருக்கு ஓட்டு போடாத அப்படின்னு ஒரு பிரச்சாரம் பண்ணி பண்றாங்க அப்படின்னா அப்ப அதனுடைய எதிர்வினைகள் ஒண்ணு இருக்கு இல்லையா, எதிர்வினை வரும் இல்லையா? அப்ப இவங்க என்ன அடிப்படையில அவங்க பேசுறாங்க அப்படின்னா, இதை சாதிய அந்த அந்த ஒரு இணக்கத்தை உருவாக்க விடாமலும் சாதி ரீதியான செயல்பாடுகளை அந்த tollgate டை வந்து திட்டமிட்டு இவர் அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள்.
குறிப்பிட்ட சமூக மக்களின் பாதுகாவலன் என கூறிக்கொண்டு பொதுமக்களிடம் கும்பல் செய்யும் அட்டூழியத்திற்கு அளவே இல்லை. அப்படி ஒருவரது ஆதரவாளர்களால் சுங்கச்சாவடி அடித்து நொறுக்கப்பட்டதோடு ஊழியர்களும் ரத்தம் சொட்ட சொட்ட அமர்ந்திருக்கும் காட்சிகள்தான் இவை. தூத்துக்குடி மாவட்டம் பசும்பொன் நகர் பகுதியில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர் இசக்கி ராஜாவின் பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் தென் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து அச்சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்போது பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட கிரீடம், கழுத்தில் மிகப்பெரிய மாலை, கையில் வீச்சறிவாள் என இசக்கி ராஜா போஸ் கொடுத்துள்ளார். நிகழ்ச்சி முடிந்ததும் அந்த இயக்கத்தைச் சேர்ந்த அனைவரும் சொந்த ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது வாகைக்குளம் சுங்கச்சாவடியில் ஊழியர்கள் கட்டணம் கேட்டு வாகனத்தை நிறுத்தியுள்ளனர். அப்போது இசக்கி ராஜாவுடன் சென்றவர்கள் சுங்க கட்டணம் தர முடியாது என கூறியதாக தெரிகிறது. அதை போல இசக்கி ராஜாவும் தமது பிறந்த நாளில் யாரிடமும் பணம் வாங்காதீர்கள் என சுங்கச்சாவடி ஊழியர்களை மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் இரு தரப்பினரிடையே தகராறு ஏற்பட்ட நிலையில் கார்களிலிருந்து கும்பலாக இறங்கிச் சென்ற ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சுங்கச்சாவடி ஊழியர்களை சரமாரியாக தாக்கியுள்ளனர். மேலும் சுங்கச்சாவடியிலிருந்த சிபியு, மெஷின், நாற்காலி உள்ளிட்ட பொருட்களை அடித்து நொறுக்கி அட்டூழியத்தில் ஈடுபட்டனர். இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த தூத்துக்குடி சோரீஸ்புரத்தைச் சேர்ந்த பாபு மற்றும் திருநெல்வேலியைச் சேர்ந்த ஆகாஷ் ரத்தம் சொட்ட சொட்ட காணப்பட்ட நிலையில் அவர்கள் இருவரும் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். தென் மாவட்டங்களில் சாதிய கொலைகள், பழிக்கு பழி சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக கூறப்படும் நிலையில் இதுபோன்று அட்டூழியம் செய்யும் நபர்கள் மீது காவல்துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து பொதுமக்களிடையே சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வழிவகை செய்ய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அதாவது அதாவது இது முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்ட ஒரு தாக்குதலாக தான் இதை பார்க்க வேண்டியிருக்குது. ஆக இந்த சுங்கச்சாவடி தாக்குதலானது இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதலாகத்தான் இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. ஏன்னா அந்த tollgate டில் வந்து போஸ்டர் ஒட்டும் போதே இவர்கள் தீர்மானித்து விட்டார்கள், இந்த tollgate டை நம்ம அடிக்கணும். ஏன்னா அந்த tollgate டில் பெரும்பான்மையாக வேலை செய்யக்கூடியவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று அந்த tollgate டை சார்ந்தவர்கள் வந்து ஒரு காணொலியில் வந்து பதிவு செய்திருக்கிறாங்க. அப்போ அந்த வகையில் வந்து திட்டமிட்டு தாக்குதல் நடத்தணும் அப்படிங்கிற வகையில் தான் அந்த அவங்களுடைய வாகனத்தில் ஆயுதங்களை எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. ஏன்னா இவங்க வந்து ஒரு இரும்பு கம்பியை கொண்டு ம மண்டையை அடித்து பொளந்திருக்காங்க. அப்போ அந்த இரும்பு கம்பியானது வந்து tollgate பகுதிகளை இல்லை. அப்போ இவங்க வாகனத்தில் தான் அந்த ஆயுதங்களை வந்து வச்சு எடுத்துகிட்டு வந்து இந்த தாக்குதலை அரங்கேற்றி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. இந்த தாக்குதலை பொறுத்தவரை காவல்துறை சம்பந்தப்பட்ட முப்பது பேர் மீது, முப்பது ப்ளஸ் முப்பத்தி ஓரு பேர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்கிறாங்க. சம்பந்தப்பட்டவர்களெல்லாம் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறதாக வந்து நமக்கு தகவல் வருது. யாருமே வந்து இந்த கைதாகலை அப்படிங்கிறது ஒரு ஒரு விஷயமா இருக்குது. கைதா பயந்து ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. காவல்துறை வந்து இது போன்ற அநாகரிகர்களை வந்து சாதி ரீதியாக செயல்படக்கூடிய, தொடர்ச்சியாக இந்த மாதிரியான ஒரு வன்முறைகளில் ஈடுபடக்கூடிய கும்பல்களை வந்து அனுமதிப்பது என்பது ஒரு ஆபத்தான செயல். அப்போ இதை வந்து முளையிலே கிள்ளி எறிய வேண்டிய வேலையை வந்து சம்பந்தப்பட்ட அரசு வந்து செய்ய வேண்டும். வழக்கு போட்டிருக்கீங்க, அவர்களை வந்து உடனடியாக கைது செய்ய வேண்டும். அந்த அமைப்பை தடை செய்ய வேண்டும். அந்த அமைப்பை தடை செய்ய வேண்டும். அந்த அமைப்பினுடைய தொடர் செயல்பாடுகள் என்பதாக நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா அங்கங்கே போய் ஊர் ஊருக்கு போய் பிரச்சனைகளை வந்து அதிகப்படுத்துவது, ஒரு சமுதாயத்துக்கு எதிராக பேசுவது, இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை தான் வந்து அவங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் கவனிக்கணும், அரசு கவனிக்கணும். இதனுடைய விளைவுகள் தான் இன்னைக்கு இப்போ வந்து சாதி ரீதியாக நடக்கக்கூடிய மோதல் படுகொலைகளுக்கு வந்து காரணமாக அமையுது. அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஊக்கமாக அமையுது இவர்களுடைய பேச்சும் இவர்களுடைய நடவடிக்கையும் வந்து அமையுது. அப்போ இந்த இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அரசு அனுமதிக்கக்கூடாது. சம்பந்தப்பட்ட நபரை கைது செய்ய வேண்டும். தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். அந்த அமைப்பை வந்து தடை செய்ய வேண்டும். அந்த அமைப்பை வந்து தடை செய்ய வேண்டும். அந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் இது போன்ற ஒரு வன்முறை கும்பல், வன்முறை சம்பவம் வந்து நடக்காமல் தடுக்க முடியும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.